பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் diploma இன் எலிமெண்ட்ரி education, அதாவது தொடக்க கல்வி பட்டய சான்றிதழ், அதில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு கற்பிக்கிறதுக்கான ஆசிரியர் பயிற்சி, அதில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் சேரலாம். அதுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு வெளியிட்டிருக்காங்க. S C E R T dot T N schools dot G O V dot I N அந்த இணையதளத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா D E L E D admission ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, diploma in elementary education ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அதை நம்ம கிளிக் பண்ணிட்டு அங்கே நிறைய டீட்டெயில்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க அட்மிஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா D E L E D admission guidelines for government institution ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிட்டு அந்த மாணவர் சேர்க்கை ப்ராசஸை ஒரு முறை நம்ம படிச்சு பார்த்துக்கலாம் பாருங்க. ஸோ தொடக்க கல்வி பட்டய படிப்புக்கான மாணவர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு விண்ணப்ப கையேடு. விண்ணப்பத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ இது வந்து எந்த கல்லூரிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அப்படின்னா மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி, அரசு மகளிர் ஆசிரியர் பயிற்சி, ஒன்றிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களை விண்ணப்பிக்கிறதுக்கான கையேடு இது. ஸோ கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேல்நிலை கல்வி தேர்வுல ஐம்பது விழுக்காடு மதிப்பெண் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பொது பிரிவினர். அதாவது பன்னிரெண்டாம் வகுப்புல ஐம்பது பர்சன்ட் மதிப்பெண் பெற்றிருக்கணும். அதாவது ஆயிரத்தி இரநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் பழைய பேட்டர்னா இருந்தா. புதிய பேட்டர்ன்ல இப்ப படிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுநூறுக்கு முந்நூறு மார்க். ஸோ பன்னிரெண்டாம் வகுப்புல அறுநூறுக்கு முந்நூறு மார்க் எடுத்திருக்கணும், அது பாத்துக்கோங்க பொது பிரிவினர். அதே B C, B C Muslim, S C, S T candidate, M B C இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மதிப்பெண் எடுத்திருந்தா போதும். அதாவது ஆயிரத்தி இரநூறுக்கு ஐநூத்தி நாற்பது மதிப்பெண். இப்போ நியூ பேட்டர்ன் எழுதினவங்க அறுநூறுக்கு இருநூத்தி எழுபது மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும், அது பாத்துக்கோங்க. ஸோ தமிழ், தெலுங்கு, உருது இதை பயிற்று மொழியை எடுத்து நாம் படிக்கணும் சார் அப்படின்றவங்க அவங்க வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஏதாவது ஒரு மொழி படிச்சிருக்கணும், அது அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ், தெலுங்கு, உருதா இருந்தா. ஆங்கில வழி பயிற்று மொழியா படிக்கணும்னு இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிளஸ் டூ வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்தில் நீங்க படிச்சிருக்கணும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க முப்பது வயசுக்கு மிகாமல் இருக்கணும். ஆதி திராவிடர், பழங்குடியினர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தைந்து வயசு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆதரவற்றோர், கணவனால் கைவிடப்பட்டோர் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்க நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலப்பின தம்பதிகள் அவங்க இருந்தாங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கணும் எல்லாருமே. ஸோ காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பன்னெண்டு மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி மற்றும் நிறுவனங்கள் இருக்குது, அஞ்சு ஒன்றிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் இருக்குது, அது இல்லாமல் எட்டு அரசு ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் இருக்குது. இதுக்கு இதுக்கு எல்லாமே நம்ம விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுலேருந்து விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடலாம். பொது பிரிவினருக்கு ஐநூறு ரூபாய் ஏற்கனவே சொல்லிட்டோம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ பணம் எப்படி பே பண்ணுறது அப்படின்னா internet banking, GPay, PhonePe, debit card, credit card இதன் மூலிமா நம்ம பணம் பே பண்ணிக்கலாம். ஸோ விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்யும் போது ஒவ்வொரு விவரமாக பார்த்து நம்ம சரியாக பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்சுட்டு சேவ் பட்டன் கொடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக எல்லா விவரங்களும் உள்ளீடு செஞ்சாச்சு, ஃபைனல் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா மட்டும் சப்மிட் பட்டன் கொடுத்துட்டு அப்புறம் பணம் செலுத்திக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க உங்களால் விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்ய முடியல, தெரியல அப்படின்னா இங்கே ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் அது இருந்தால் நீங்கள் அங்கே போயிட்டும் விண்ணப்பிச்சுக்கலாம், அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அரியலூர், சென்னை, கோவை, கடலூர், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மொத்தம் முப்பத்தி ரெண்டு இடத்துல இருக்குது அந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனம். நீங்கள் அங்கே போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். எல்லாமே ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும், அது பார்த்துக்கோங்க. நேரில் எதுவும் விண்ணப்பிக்கிறது இல்லை. விண்ணப்பிக்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு தான் நம்ம அங்கே போய் விண்ணப்பிக்க போகிறோம். ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும், ஆன்லைனில் தான் பணம் பே பண்ண போகிறோம். ஸோ ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி. அது பார்த்துக்கோங்க, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. ஸோ எப்படி செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, அவங்க ஆன்லைனில் எல்லாமே செலெக்ஷன் ப்ரொசீஜர் வெளியிடுவாங்க. அவங்க எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்கு, இடஒதுக்கீடு இதெல்லாம் பார்த்து செலெக்ஷன் வெளியிடுவாங்க. ஆன்லைனில் தான் வெளியிடுவாங்க. அடிக்கடி நம்ம இந்த வெப்சைட்டை செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடஒதுக்கீடு முறையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அறிவியல் பிரிவு பாடம் எடுத்தவங்க, அதாவது maths, computer, maths, biology, science group இந்த மாதிரி அறிவியல் பிரிவு பாடம் எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது பர்சன்ட் இடங்கள் ஒதுக்கி இருக்காங்க. அதே மாதிரி கலை பிரிவு பாடங்கள் எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. தொழிற்கல்வி பிரிவு எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இருபத்தஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக இடஒதுக்கீடு. அதே மாதிரி வகுப்பு வாரி இடஒதுக்கீடும் இருக்குது, அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. சிறப்பு பிரிவினருக்கான இடஒதுக்கீடும் இருக்குது பாருங்க. முன்னாள் ராணுவத்தினராக இருந்தால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு, சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய பேரன் பேத்திகளுக்கு இடஒதுக்கீடு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் அதில் ஏதாவது இருந்தீங்கன்னா அந்த சான்றிதழ்கள்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ சேர்க்கைக்கு நீங்கள் போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அட்டஸ்டட் வாங்கிட்டு போகணும். நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த அந்த T C, tenth mark sheet, twelfth mark sheet, ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், சிறப்பு ஒதுக்கீடு ஏதாவது நீங்கள் இருந்தால் அது, கடைசியாக பயின்ற கல்வி நிறுவனத்தினுடைய அந்த டிசியில் இருக்கக்கூடிய நடத்தை சான்றிதழ், நடத்தை சான்றிதழ் டிசிலேயே இருக்குது, அதனால் அதே போதும். வயது வரம்பு சலுகை கோரினா அது, இதெல்லாம் நீங்கள் சேரும்போது எடுத்துகிட்டு போகணும் ஒரிஜினல், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இணைப்பு ஒன்றில் பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி பட்டய படிப்பு அளிக்கும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களின் பட்டியல் கொடுத்துருக்காங்க. இங்கே எந்தெந்த காலேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னாக்க திருவல்லிக்கேணி, அதே மாதிரி ராயப்பேட்டை, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னாக்க ராஜவீதி கோயம்புத்தூர், கோவை, கடலூர் மாவட்டத்தில் கடலூர் மஞ்சக்குப்பம், ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இலத்தூர், பவுஞ்சூர், செங்கல்பட்டு, கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரூர், சின்னதாராபுரம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, பெரம்பலூர் மாவட்டத்தில் பாடலூர், ஓலைப்பாடி, வேப்பூர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை, சேலம் மாவட்டத்தில் கங்கவல்லி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர், நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி, தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம், திருவண்ணாமலையில கீழ்பெண்ணந்தூர், திருநெல்வேலியில முனைஞ்சிப்பட்டி, சமூக ரங்கபுரம், திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி, கொரடாச்சேரி, ராணிப்பேட்டையில ராணிப்பேட்டை, விழுப்புரத்துல விழுப்புரம் பிரம்மதேசம், விருதுநகர்ல பாளையம்பட்டி, ஜோகில்பட்டி. ஸோ இங்கெல்லாம் இருக்குது ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதர பயிற்று மொழி உள்ள ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள். மேல நம்ம பார்த்தது எல்லாமே தமிழ் மொழி. ஆங்கில மொழியில கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி சென்னையில, தெலுங்கு வழியில கற்பிக்கக்கூடிய அந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் இருக்குது கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, கங்கவல்லி. அதே மாதிரி உருது மொழி பார்த்தீங்கன்னாக்கா ராயப்பேட்டை சென்னை, அதெல்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே கவர்மெண்ட் காலேஜில் சேர்றது. அதே மாதிரி aided college, self finance college அது இருக்குது. நீங்கள் அதுக்கு தனியாக விண்ணப்பிக்கணும். எய்டட் காலேஜ், செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கு அந்தந்த காலேஜினுடைய இணையதளத்தில் போய் விண்ணப்பிக்கணும். அதுக்கு இந்த வெப்சைட்டில் விண்ணப்பிக்கிறது கிடையாது. அந்தந்த காலேஜினுடைய இணையதளத்தில் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும். So web address for aided institution ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி எய்டட் காலேஜினுடைய வெப்சைட் அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளத்தில் தான் நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கணும். அது பார்த்துக்கோங்க, எந்தெந்த மாவட்டத்தில் எய்டட் காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து அதுக்கு நீங்கள் விண்ணப்பிங்க. வெப் அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி web address for self financing institution ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு சொல்லி இருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு செல்ஃப் ஃபைனான்சிங் இன்ஸ்டியூட், அதாவது பிரைவேட் காலேஜ் இருக்குது, அது எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த காலேஜில் இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வெப் அட்ரஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா அந்தந்த காலேஜில் நீங்கள் தனியாக விண்ணப்பிச்சுக்கணும், அது பார்த்துக்கோங்க. ஸோ எய்டட் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு கைடன்ஸும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், அதே தான் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு முறை வேணால் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. எல்லாமே அரசு கல்லூரியில் சேரத்துக்கு என்ன கைட்லைன்ஸோ அதே தான் செல்ஃப் ஃபைனான்சிங் எய்டட்ல சேரத்துக்கும் அதே கைட்லைன்ஸ் தான். ஆனால் அரசு கல்லூரியில் சேரத்துக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வெப்சைட்டில் விண்ணப்பிக்கணும். செல்ஃப் ஃபைனான்சிங் எய்டட் காலேஜில் விண்ணப்பிக்கிறதுக்கு அந்தந்த காலேஜினுடைய வெப்சைட்டில் விண்ணப்பிக்கணும். அது மட்டும் பார்த்துக்கோங்க, தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். ஸோ நீங்கள் அரசு கல்லூரியில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா ஒரே அப்ளிகேஷன் தான். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம முன்ன பார்த்த மாதிரி online application for government institution ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கேட்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண், உங்களுடைய பெயர், ஆணா பெண்ணா, பிறந்த தேதி, வகுப்பு, அதாவது என்ன கம்யூனிட்டி அப்படின்றது, தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, விண்ணப்பிப்பதற்கான அந்த பயிற்று மொழி தமிழா, ஆங்கிலமா, தெலுங்கா, உருதுவா, நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் மீடியம் நிறைய காலேஜில் இருக்குது, ஆங்கில மீடியம் வந்து சில காலேஜில் மட்டும்தான் இருக்குது, தெலுங்கு உருதுலாம் ஒரு சில காலேஜில் தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. ப்ரியாரிட்டி ஏதாவது இருந்தால் அந்த ப்ரியாரிட்டியை நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்து நீங்கள் மார்க், உங்கள் டீட்டெயில்ஸ் மார்க்கெல்லாம் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டு பணம் பே பண்ணிங்கன்னா முடிஞ்சிச்சு. உங்களுக்கு ப்ரொசீஜர் ஆன்லைன்லேயே வெளியிடுவாங்க. நீங்கள் செலெக்ஷன் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் இந்த வெப்சைட்லேயே விடுவாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கான்டாக்ட் செல்ஃபோன் மெயில் ஐடி கூட ஏதாவது மெசேஜ் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் தொடக்க கல்வி பட்டய படிப்பு சேரணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நீங்கள் சேரலாம். அரசு கல்லூரிகளை சேர்றதுக்கு இந்த வெப்சைட்டில் நம்ம விண்ணப்பிக்க போகிறோம். செல்ஃப் ஃபைனான்சிங் எய்டட் இதில் சேரணும் அப்படின்னா அது அதுக்குன்னு தனித்தனியாக வெப்சைட் இருக்குது. அந்த காலேஜினுடைய வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா அந்த காலேஜில் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. வாழ்த்துகள்.